இவர் மூத்த ப- எல்லாருக்கும் வணக்கம். நக்கீரன் இன்னைக்கு நியூஸ் க்ளோசிங் டே. அப்போ நாங்கள் நக்கீரனில் நான் கேட்குதுண்ணே வலைவீச்சுன்னு ஒரு இது பகுதி போடுறோம். அதில் என் தம்பி செந்தில் வந்திருக்காரு. வலைவீச்சுக்கு ஒரு விஷயம் நிறைய, அது ஒரு பத்து ஐட்டம் போடுவோம். அதில் ஒன்று, ஜெய் ஸ்ரீராம் என்று மனதார ஒரு முறை பதிவிடுங்கள், நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும் அப்படின்னு செய்தி. அதில் ஒருத்தர் போட்டிருக்காரு, மோடி ஆட்சி இதோட ஒழியணும், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு போட்டிருக்காரு. நான் அரசியல் பேசலை. பல்லார் முனிய பயனில்லை சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும், ஐயன் திருவள்ளுவர் ஒரு குறளை சொல்லியிருப்பார். இது வந்து ஆட்டுக்கு புதுசு இல்லை. அரவிந்த் அரவிந்தாக்ஷன் சொன்ன மாதிரி எங்கள் ஊர்லேயும் தேன் மிட்டாயை கொடுத்து ஒரு பைத்தியக்காரனை எல்லாரையும் திட்ட சொல்லுவாங்க. அது நச்சுன்னு சொன்னார். அதை நான் வழிமொழிகிறேன். எங்கள் ஊர்லேயும் இதே தான், தேன் மிட்டாயை கொடுத்து எல்லாரையும் திட்ட சொல்லுவாங்க. அவனுக்கு தேன் மிட்டாய் நிறைய கிடைக்கும். அது ஆட்டுக்கு நிறைய தேன் மிட்டாய் கிடைக்குது. ஏ திட்டுறாரு. இப்போது ஆசிப் சொன்ன மாதிரி முதல்ல இதை இதைத்தான் விரும்புகிறாங்க. இது இது வந்து இப்படி நாம் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து, அதுவும் முக்கியமாக எங்களுக்கெல்லாம் சீனியர் என்றாம் சார், அவர் முன்னிலையில் இதான் முதல் முறையாக அவர் வந்து என்ன அந்த இதை பிடிச்சிட்டு என்னது கோஷம் முன்னால் பண்ணியிருக்காராம். நல்ல வேலையாக போச்சு. எனக்கு கொஞ்சம் கூச்சமாக கூச்சமாக இருந்துச்சு அப்படின்னு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ பிடிச்சிருக்கீங்க. அதான் எஸ், உங்களை பிடிக்க வச்சுட்டாங்க. எல்லாரும் முன்னாடி எல்லாரும் பேசியாச்சு. எங்கள் குணசேகரன் தெளிவாக பேசினார், எங்கள் பன்னீரன் பேசினாங்க. நாம் வந்து ஒன்றே ஒன்று தான். ஏன்னா அவர் வந்து அவர் வாயை அவர் வந்து நாகரிகமானவர்கிட்ட நாகரிகமாக தான் பேசணும். நாகரிகம் இல்லாதவர்கிட்ட இப்போ நம்மளும் தரக்குறைவாக பேசணும்னு அவர் நினைக்கிறார். நீங்களும் அப்படி தானே பேசுனீங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் பேசுகிறவங்க எல்லாருமே தரம், அந்த தரத்தை ம மனசில் வச்சுட்டு எல்லாரும் பேசினாங்க. திருந்த போகிறதில்ல, திருந்த மாட்டார். நான் அது நான் ஒன்றும் பெருசாக நிறைய பேச போகிறதில்ல. நான் ரெண்டு மூணு போன இதழில் எங்கள் ஆசிரியர் குழு ஒரு முடிவு எடுத்துச்சு. இனிமேல் வந்து ஆட்டை பற்றி நம்ம எழுதக்கூடாது, போன முறை நான் இந்த நான் போட்ட நாங்கள் போட்ட அட்டை படம் வந்து இனிமேல் இந்த மூஞ்சி நம்ம நக்கீரனில் வரக்கூடாது, இந்த மூஞ்சை பற்றி நக்கீரனில் பேரே வரக்கூடாது. இது நான் ஒரு பப்ளிஷர், நான் ஒரு எடிட்டராக நான் முடிவெடுக்கிறேன். என் தம்பிகள் எல்லோரும் ஆமாண்ணே சரியாக பண்ணணும். ஏன்னா பத்திரிகையில் மாத்திரம் இல்லை, வெப்சைட், ஆன்லைன் எல்லாத்துலேயும் அவரை பற்றி எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல இப்பயும் இந்த வீடியோ நம்ம ஆட்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் அந்த பரதேசியோட பேரை சொல்லிட்டீங்க. இப்போ அந்த பேரை எப்படி எடுக்கிறது யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா பேர் தான் வரக்கூடாதுன்னு நம்ம வேறு முடிவு எடுத்துட்டோம். இப்போ ஒருத்தன் போடுவான், ஏய் பேர் வரக்கூடாதுன்னு நீ தானையா முதல்ல தலையங்கிறதுனா இப்போ பேர் வருது என்னன்னு. அப்போ இப்போ அதுக்கு வேறு எங்கள் எடிட்டோரியலில் எங்கள் டீமில் சொல்லணும், எப்பா இது பூரா பீ போடு, எதுக்கு பீ போடணுன்னு இருக்கு அவன் பேருக்கு பூரா பீப்பை போடு அப்படின்னு. இப்போது அதுக்கப்புறம் தான் இதை போடணும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்பா நீ இது மு இது அதுக்குள்ளே போட்டுறாதீங்க, ஏன்னா நம்ம ஆளுகளுக்கு சொல்லியிருந்தோம்ல. ஆக ஒரு முடிவு சின்ன அது, அதாவது இந்த எலெக்ஷனுக்காக தான் இந்த வேலை. நம்மளை எல்லாரையுமே பிரித்தாள்றது. அது எனக்கு முன்னாடி பேசுகிறவங்க எல்லாருமே சொன்னாங்க பிரித்தாள்றது. இதில் கொஞ்சம் பேர் சோரம் போனவங்க இருக்காங்க. ஆக ஒரே விஷயம் சார், செய்தியை புறக்கணிச்சிட்டா அது வந்து முடிஞ்ச வரைக்கும் அது வந்து நான் உங்கள்கிட்ட வேண்டிக்கிறது அதான், முடியுமான்னு பாருங்கள். ஏன்னா எல்லாருமே இப்போ நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் தான் நிறைய வந்திருப்பீங்க. நிறுவனம் அந்த பொறுப்பாளர்கள் இருந்தால் அது முடிவெடுக்கலாம். ஆனால் நீங்கள் அதை முடிவெடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. உங்கள் மூலியமாக இதை நடத்துகிற முதலாளிகளுக்கு போய் சேரணும். ஏன்னா தமிழகத்தில் இருக்கிற மொத்த பத்திரிகையாளரையும் தரக்குறைவாக நினச்சிட்ருக்கார் அவர் வந்து. அதான் அது இப்போது இன்றைக்கி வந்து ஒரு ட்விட்டாக ஏதோ ஒரு சனியனில் போட்டுக்கார் பாருங்க, என்னது வெங்காயத்துடைய லேயர், வெங்காயத்துடைய லேயர் நம்மெல்லாம் ஃபஸ்ட் லேயர். இதில் வேறு வெங்காயத்துக்கு ஃபஸ்ட் லேயர், செகண்ட் லேயர், இவன் எத்தனாவது லேயர்னு எனக்கு தெரியாது. ஃபஸ்ட் லேயரு, அதுக்கப்புறம் அடிவரடி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம். ஆக அப்புறம் அன்றைக்கி அந்த அறிக்கையில் இப்போ இந்த பிரச்சனை வந்தபோது அந்த அறிக்கைக்கு அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. இந்த மன்னிப்பு எங்கள் குணசேகரன் சொன்ன மாதிரி தான் அவர் சொல்லிட்டார், மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க மாட்டேன். ஆக நம்மளை எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து எவ்வளவு கேவலமாக மனசில் வச்சுருக்க, நீ என்ன வேணாலும் பேசுகிற, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறவர்கிட்ட நீங்கள் என்ன நடந்துக்க முடியும்? தேன் மிட்டாய்க்கு நீங்கள் வந்து நாலு நான் திட்டுறவன்கிட்ட போய் நீங்கள் என்ன பேச முடியும்? அவன் கிழிச்சிட்டு அலையிற மாதிரி நம்மளையும் கிழிச்சிட்டு அலைய சொல்லுவான். ஆக இதை புறக்கணிக்கணும், புறக்கணிக்கணும், புறக்கணிக்கணும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பத்திரிகை துறையில் வந்த உடனே நடந்த மிக முக்கியமான விஷயங்கிறது அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்தி கொண்டு வந்த டிஃபமேஷன் பில் தான். இப்போ அந்த ஆன்டி டிஃபமேஷன் பில்லுக்கு எதிர்த்து நாடு தழுவிய போராட்டம் நிகழ்ந்தது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆனந்த விகடன் ஆசிரியர் பாலசுப்ரமணியம் வந்து ஒரு கார்ட்டூன் போட்டதற்காக தண்டிக்கப்பட்டார். அதற்கும் நாடு தழுவிய ஒரு போராட்டம் நடந்தது. அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாடு தழுவிய போராட்டங்கள் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அப்போ வந்து ராஜீவ்காந்திக்கு எதிர்க்க போராட்டம் நடத்தின போது காங்கிரஸுக்கு எதிரான போராட்டமாக அது சித்தரிக்கப்படலை. ஆனந்த விகடன் எடிட்டருக்காக போராட்டம் நடத்திய போது அது அஇஅதிமுகவுக்கு எதிரான போராட்டமாக சித்தரிக்கப்படலை. பின்னர் ஸ்பீக்கர் சேடப்பட்டி முத்தையா வந்து கே பி சுனில் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு எதிர்த்து நடத்திய போராட்டமாக இருக்கட்டும், இல்லை நக்கீரன் கணேசன் கொலை செய்யப்பட்ட பிறகு நடக்கப்பட்ட போராட்டங்களாக இருக்கட்டும், எந்த போராட்டத்துக்கும் வந்து ஒரு சுருங்கிய முத்திரை கொடுத்தவே படலை. ஒரு பரந்துபட்ட கருத்து அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த போராட்டங்கள் எல்லாமே நடந்திருக்கு. பத்திரிகையாளரான எங்களுடைய கடமை என்ன? ஒரே ஒரு கடமை தான். அது வந்து வாசகர்கள் என்கின்ற நப நம்ம மக்கள் செறிவான தெளிவான முடிவை எடுப்பதற்கான தரவுகளின் அடிப்படையில் தகவல்களை தரக்கூடிய கேட்டலிஸ்ட்டுங்க தான் நாங்கள். எந்த பத்திரிகையாளரும் தங்களை ஏஜென்ட்டாக நினைத்து கொள்ளவில்லை. ஏஜென்ட்ஸ்னால் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் இல்லை பியூரோக்ராட்ஸ், அவங்களாம் தான் ஏஜென்ட்ஸ். ஆனால் அவங்க நேரடியாக பண்ணுறாங்க. நாங்கள் கேட்டலிஸ்ட்டு தான். மாற்றத்திற்கான ஒரு கேட்டலிஸ்டாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி கேட்டலிஸ்டாக மாறுறோம்? கிரெடிபிள் இன்ஃபர்மேஷன் கொடுப்பதன் மூலமாக தான். இப்போ இந்த கிரெடிபிள் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது வந்து அவ்வளோ பெரிய தப்பா? அதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாமா? அதுதான் கேள்வி. இதில் வந்து பிஜேபிக்கும் மீதி பேருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. மீதி கட்சிகள்லாம் ஏதேனும் ஒரு விதத்தில் கரெக்டிவ் மெக்கானிசம் அப்படின்னு ஒன்று இருக்குது. பிஜேபிக்குள்ள வந்து இது என்கரேஜிங் மெக்கானிசமாக தான் மாற்றிருக்காங்க. பிரஸ்டிடியூட்ஸ்னு முதலில் சொன்ன முன்னாள் இராணுவ தளபதி வி கே சிங் மத்திய அமைச்சராக மாறுகிறார். அப்போ உங்களுடைய இந்த எக்ஸசைஸுக்கு வந்து ரிவார்ட் பண்ணுறீங்க. அப்போ இந்த எக்ஸசைஸுக்கு வந்து நீங்கள் வந்து கரெக்டிவ் மெக்கானிசம் மூலமாக திருத்துவதற்கு பதில் எக்ஸசைஸுகளை வந்து ரிவார்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருப்பதனால்தான் இந்த பேச்சுக்கள், இந்த ஏச்சுக்கள் எல்லாமே நடைபெறுகிறது. அதனால தான் இந்த இருபது இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னால் நாம் இன்னும் அதிகமான சிக்கல்களை சந்திப்போம். ஆனால் எல்லா சிக்கல்களையும் தைரியத்துடன் எதிர்கொள்வோம் நான் சொல்லி நன்றி விடைபெறுகிறேன். வணக்கம்.